ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க ரீஃபண்ட் ஆயில்னு. இந்த ரீஃபண்ட் ஆயில் வந்து எவ்வளோ உடம்புக்கு கெடுதின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சும் நம்ம என்ன செய்கிறோம், பண பற்றாக்குறைன்றனால நம்ம வந்து அந்த ரீஃபண்ட் ஆயிலை வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு என்ன செய்கிறோம், அதிகமாக செலவு பண்ணுறோங்க. எல்லா நோய்களுக்கும் இதுவும் ஒரு காரணம், இது மட்டும் காரணம் கிடையாது, இதுவும் ஒரு காரணம். ஸோ இது உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரணும்னு தாங்க இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க மரச்செக்கு எண்ணெய்ங்க. பியூராக நம்ம கண் எதிர்க்கே ஆட்டி அதை எடுத்து நம்மளுக்கு நம்ம கேட்ட உடனே ஒரு பாட்டிலில் ஊற்றி 1 லிட்டர் 1/2 லிட்டர் எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ கேட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். அதோட நன்மைகளும் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் இந்த எண்ணெயை நாங்கள் வாங்க போன இடத்துல சரி இது ஒரு எல்லோருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். திருவான்மியூரில் இருக்கிற ஏரியாவில் இருக்குங்க. அந்த அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நாங்கள் ஒரு கடந்த 2-3 ஆண்டுகளாக இங்கே தான் வாங்கிட்டுருக்கோம். நல்லா இருக்குது, குவாலிட்டி ஒரு நாளும் மாறலை. ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் 2 நேரம் வாங்கும்போது அந்த டேஸ்ட் இருக்கும், அடுத்த டைம் போகும்போது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குங்க. நாங்கள் 3 வருஷமாக வாங்கிட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பியூராக கிடைக்கலன்ட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்ருக்கலாம். அதனால் அவங்களுக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும். இங்கே எண்ணெய் மட்டும் இல்லைங்க, தேன் வேணும்னா பியூர் தேன் கிடைக்கிது. நாட்டு சர்க்கரை, நான் இங்கே தான் நாட்டு சர்க்கரை வாங்குகிறேன். கடலை எல்லாமே கிடைக்குதுங்க இங்கே. நீங்கள் அங்கே போய் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இது மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.